காந்தியடிகளுடைய சீடராக கருதப்பட்டவர் லால் பகதூர் சாஸ்திரி. அவரும் மிகவும் எளிமையாக இருந்தவர். அவர் தினசரி பள்ளிக்கு செல்ல வேண்டும், ஏழ்மையான குடும்பம், ஒரு நதியை கடந்துதான் செல்ல வேண்டும். படகிலே கடந்து செல்வதற்கு பணம் இல்லை. எனவே தினமும் நீந்தி அந்த நதியை கடந்து சென்று படித்தவர். எவ்வளவு விடாமுயற்சி பாருங்கள். குள்ளமான உருவம், ஆனால் உயரமான வைராக்கியம். அதுதான் லால் பகதூர் சாஸ்திரி. அவர் தன்னுடைய சாதி பெயரை தூக்கி எறிந்துவிட்டு தான் படித்து பட்டம் பெற்ற சாஸ்திரி என்கிற பெயரைத்தான் போட்டுக்கொண்டார். அது அவருடைய சாதி பெயர் அல்ல, அவர் படித்த பட்டத்தினுடைய பெயர். அவர் விடுதலை போராட்டத்திலே கலந்து கொள்ளுகிறார். மிகவும் எளிமையாக வாழ்கிறார். ஒரு நேரத்திலே காஷ்மீரத்திலே சில பிரச்சனைகள் என்று அவரை நேரு அனுப்புகிறார். அவருக்கு உடுத்திக் கொள்வதற்கு வெதவெதப்பான ஆடைகள் இல்லை. நேருவனுடைய ஒரு ஸ்வெட்டரை வாங்கி தன்னுடைய உயரத்திற்கேற்ப அதை சரி செய்து கொண்டு அங்கே செல்கிறார். அவருடைய சிறை வாழ்க்கையும் இன்னும் பரிதாபகரமானது. சிறையிலே இருக்கிற போது மகளுக்கு உடம்பு சரியில்லாமல் போய்விடுகிறது. பரோலிலே வந்து பார்க்கிறார். ஆனால் மருந்துகள் வாங்குவதற்கு பணம் இல்லை. அவரால் அந்த பணத்தை கொடுக்க முடியவில்லை. மகள் இறந்து விடுகிறாள். மீண்டும் சிறை செல்கிறார். ஒரு முறை ஒரு தொழிற்சாலைக்கு அலுவல் நிமித்தமாக செய்கிறார். அங்கே ஒரு புடவையை பார்க்கிறார். என்ன விலை என்று கேட்டவுடன் அவர் அதையெல்லாம், இதெல்லாம் ஒரு விதமான நிர்வாக நெறி, என்ன விலை என்று கேட்டால் உடனடியாக அதை பத்திரப்படுத்தி உங்கள் கையிலே சேர்த்து விடுவார்கள். அதை போல அதை பத்திரப்படுத்துகிறார்கள். எவ்வளவு விலை என்கிறார். இந்த விலை எனக்கு கட்டுப்படியாகாது, நாங்கள் உங்களுக்கு பரிசாக தருகிறோம், பரிசு வாங்குவது எனக்கு தேவையில்லை என்று வந்து விடுகிறார். ஒரு முறை அவருடைய நண்பர் கடன் கேட்கிறார். சாஸ்திரியிடம் கடன் இல்லை. மனைவி அந்த ஐம்பது ரூபாயை கொண்டு வந்து கொடுக்கிறார். எப்படி கிடைத்தது? நீங்கள் கொடுக்கிற பணத்தில் நான் மிச்சம் பிடித்தேன். அப்படி என்றால் கட்சி நமக்கு அதிகமாக பணம் கொடுக்கிறது, இனிமேல் குறைத்து கொள்ள சொல்கிறேன் என்கிறார். அரியலூர் விபத்திலே தன்னுடைய மந்திரி பதவியை ராஜினாமா செய்கிறார். வீட்டிலே வந்து சொல்கிறார், பருப்பையும் காய்கறிகளையும் இனிமேல் குறைத்துக்கொள் என்று சொல்லுகிறார். இதுதான் லால் பகதூர் சாஸ்திரி. திருவள்ளுவர் ஒரு மன்னன் எப்படி இருக்க வேண்டும் என்று ஒரு குரட்பாவை படைத்திருக்கிறார். அது மன்னனுக்கு மட்டுமல்ல, அரசு அதிகாரிகளுக்கு பொருந்தும், நிர்வாகிகளுக்கு பொருந்தும், பல்வேறு அமைப்புகளில் மனிதர்களை நிர்வகிக்கிறவர்களுக்கும் பொருந்தும். காட்சிக்கெளியன் கடுஞ்சொல்லன் என்கின்ற கடுஞ்சொல்லனாக இல்லாத ஒருவன்தான் ஒரு தலைவனாக இருக்க முடியும் என்பதுதான் திருவள்ளுவர் கூறுகிற அந்த குரட்பா.
ஏன் ஒருவன் காட்சிக்கு எளியனாக இருக்க வேண்டும்? நாம் ஆடம்பரமாக இருந்தால் நம்மிடமிருந்து மக்கள் விலகி விடுவார்கள். அவர்களைப் போல இருந்தால்தான் அவர்கள் நெருங்கி வருவார்கள். யார் ஒருவர் எளிமையாக இருக்கிறார்களோ அவர்களை பார்க்கிற போதே நம்மில் ஒருவர் நம்மை போல இருக்கிறார் என்று எண்ணிக்கொண்டு அவர்கள் நம்மை நாடி வருவார்கள். அப்படி நாடி வருகிறவர்களுக்கு நாம் இன்னும் எளிமையான சொற்களின் மூலம் இனிமையாக கருத்துக்களை சொன்னால், அவர்களோடு உரையாடல் நிகழ்த்தினால் அவர்கள் மகிழ்ந்து போவார்கள் என்பதற்காகத்தான் அந்த குரட்பாவை சொன்னார். எனக்கு சரித்திரத்தை புரட்டி பார்க்கிற போது மகாத்மா காந்தியடிகளுடைய வரலாறு நினைவுக்கு வருகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு மகாத்மா காந்தியடிகள் தமிழ்நாட்டிற்கு வருகிறார். மகாத்மா காந்தியடிகள் தொடர் வண்டிகளில் இருபது முறை தமிழ்நாட்டிற்கு பயணம் செய்து வந்தவர். மூன்றாம் வகுப்பு பெட்டியிலே அவர் பயணம் செய்து வந்தவர். ஒரு முறை அவ்வாறு அவர் தொடர் வண்டியிலே பயணம் செய்து வருகிற போது ஒரு நிலையத்திலே ஏறுகிறார். எதிரே ஒரு ஆள் அமர்ந்திருக்கிறார். அவர் எச்சில் துப்புகிறார். மகாத்மா காந்தி அதை துடைக்கிறார். அவருக்கு கோபம் வந்துவிட்டது. எச்சில் துப்பியவருக்கு கோபம். சில நேரங்களில் யாருக்கு கோபம் வர வேண்டும் என்பதே இல்லாமல் போய்விடுகிறது. எச்சில் துப்பியவர் நீ என்ன அவ்வளவு புனிதரா என்று மறுபடியும் துப்புகிறார். மகாத்மா காந்தி மறுபடியும் துடைக்கிறார். இப்படி அடுத்த நிலையம் வரும் வரை அவர் துப்பிக்கொண்டே இருக்கிறார், இவர் துடைத்து கொண்டே இருக்கிறார். அடுத்த நிலையம் வந்தது. மக்கள் மகாத்மா காந்திக்கு ஜே என்று சொல்லிக்கொண்டு உள்ளே வந்தபோதுதான் யார் தன்னுடைய எச்சிலை துடைத்திருக்கிறார் என்பது தெரிந்தது. மன்னிப்பு கேட்டார். மகாத்மா காந்தி சொன்னார், இனிமேல் இப்படி பொது சொத்தில் துப்பாதீர்கள், அது நாகரிகமும் ஆகாது, தூய்மையும் ஆகாது, சுகாதாரமும் ஆகாது என்று சொன்னார். இப்படி துப்புகிறவர்கள் தான் துப்பு கெட்டவர்கள் என்று பெயர் பெற்றவர்கள் என்பதை நாம் உணர வேண்டும். மகாத்மா காந்தி தொடர்வண்டியிலே தமிழ்நாட்டிற்கு வருகிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு. அப்போது காந்தி கிராம் பக்கத்திலே அவர் சென்றபோது சில விவசாயிகள் அவரை வந்து சந்திக்கிறார்கள். அவர்கள் மேலே எந்த ஆடையும் அணியவில்லை. மகாத்மா காந்தி அப்போதுதான் கதரை பற்றிய தீவிர பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்கிறார். அந்நிய உடைகளை எல்லாம் நாம் புறக்கணிக்க வேண்டும் என்று ஒரு வேள்வியை நடத்தி கொண்டிருக்கிறார். அப்போது அவர்களை பார்த்து கேட்டார், ஏன் நீங்கள் மேலாடை அணியவில்லை என்று. அவர்கள் சொன்னார்கள், நாங்கள் ஏழைகள், இந்த மேலாடையை நாங்கள் வாங்குவதற்கு கூட எங்களிடம் பணம் இல்லை என்று சொன்னார்கள். மகாத்மா காந்தி அன்று இரவு முழுவதும் சிந்திக்கிறார். அந்த ஏழை விவசாய பெருமக்களுடைய குரல் எதிரொலித்து கொண்டே இருக்கிறது. அவர் ஒரு தீர்க்கமான முடிவுக்கு வருகிறார். எப்படியாவது நாமும் இந்த மேலாடையை துறந்துவிட வேண்டும் என்பதுதான் இரவிலே எடுத்த முடிவு. அப்போது அவர் மேல மாசி தெருவிலே தங்கியிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் நாள் அழகு முத்துக்குமாரசாமி என்பவரை அழைக்கிறார். வேட்டியை காண்பித்து இரண்டாக அதை துணிக்கும்படி சொல்கிறார். அந்த நான்கு முழத்தை அணிந்து கொண்டு இனிமேல் இப்படித்தான், இதுதான் என்னுடைய ஆடை என்று அறிவிக்கிறார். அதற்கு பிறகு ஓர் விளக்கம் சொல்லுகிறார். கோடான கோடி மக்கள் மேலே ஆடை கூட அணிய முடியாமல் நம் நாட்டில் இருக்கிற போது நான் அந்த மேலாடையை துறப்பதற்கு சம்மதித்து விட்டேன். இதுதான் நான் அவர்களுக்கு சொல்லுகிற விடை. இப்போது நான் அவர்களோடு சமமாகிவிட்டேன், எனவே என்னிடம் சமமாக அவர்கள் பழகுவார்கள் என்று குறிப்பிடுகிறார் மகாத்மா காந்தி. திருவள்ளுவர் கூறுவது அடுத்தது, கடுஞ்சொல் இல்லாதவனாக இருக்க வேண்டும். வெறும் தோற்றம் மட்டும் முக்கியமில்லை. சிலரை பார்க்கலாம், தோற்றத்திலே மிகவும் எளிமையாக இருப்பார்கள், ஆனால் அருகிலே சென்றால் எரிந்து விடுவார்கள். மக்கள் தங்களை சந்திக்க வருகிற போது சில பேர் அவர்களை பார்ப்பதில்லை, அவர்களை ஊடுருவி பார்ப்பார்கள், முறைத்து பார்ப்பார்கள். அந்த பார்க்கிற பார்வையிலேயே எரித்து விடுவதைப் போல இருக்கும். நீ ஒரு துரும்பு போல என்று பார்க்கிறவர்கள் இருக்கிறார்கள். அந்த நொடியிலேயே வருகிறவர்கள் சுருங்கி போய் விடுவார்கள். வருகிறவர்களும் இனிய முகத்தோடு வரவேற்று என்ன பிரச்சனை என்று கேட்பது இருக்கிறதே, அதுதான் மிகவும் முக்கியமான ஒன்று. அவ்வாறு கேட்காமல் நடந்து கொள்வார்கள். அந்த சூழலில் தான் நீங்கள் எளிமையாக இருந்தால் மட்டும் போதாது, இனிமையாகவும் இருக்க வேண்டும் என்கிற கருத்தை சொல்லுகிறார். நான் ஒன்றை நிர்வாகத்தில் இருந்தபோது கவனித்திருக்கிறேன். நீங்கள் எளிமையாக இருந்தால் மக்கள் உங்களை உடனடியாக அணுகுவார்கள். நீங்கள் இனிமையாக அவர்களிடம் பேசினால் அவர்கள் தங்கள் பிரச்சனைகளை சொல்லுவார்கள். அந்த பிரச்சனைகளை கேட்டுவிட்டு நான் தீர்த்து வைக்கிறேன், கவலைப்படாதே என்கிற ஒற்றை வார்த்தையை உச்சரித்தால் போதும், அவர்கள் அந்த பிரச்சனையே தீர்ந்து விட்டதாக நினைத்து விடுவார்கள். அந்த ஒரே ஒரு சொல்லில் அவர்கள் அவ்வளவு மகிழ்ச்சி அடைவார்கள். சில நேரங்களில் யாரிடமாவது நம்முடைய சோகத்தை இறக்கி வைக்க வேண்டும் என்றுதான் அவர்கள் வருவார்கள். சிலவற்றை தீர்க்கவே முடியாது, அவர்கள் உடல் பிரச்சனையாக இருக்கும், அதிலே இருக்கிற பாதிப்பை நம்மால் சரிப்படுத்த முடியாது. ஆனால் கவலைப்படாதீர்கள், நான் இருக்கிறேன், பார்த்து கொள்ளுகிறேன் என்கின்ற ஒரே ஒரு வாக்கியம் அவர்கள் உள்ளத்திலே அமிர்தத்தைப் போல பாய்ந்துவிடும் என்பதை நாம் உணர வேண்டும். சில நேரங்களில் வெள்ள பிரச்சனையை கொண்டு வந்து நம்மிடம் சொல்லுவார்கள், எங்கள் ஊர் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டு விட்டது என்று. கவலைப்படாதீர்கள், நான் வருகிறேன் என்று அடுத்த அரை மணி நேரத்தில் அங்கே நின்றால் வெள்ளத்தினால் ஏற்பட்ட வருத்தத்தை உங்கள் வரவினால் ஏற்படுகிற உள்ளத்தினால் ஏற்படுகிற மகிழ்ச்சியால் அவர்கள் சரி செய்து கொள்வார்கள். ஏனென்றால் யாராவது நம் மீது அன்பு செலுத்த மாட்டார்களா என்றுதான் எல்லோருமே எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். எவ்வளவு கொடுத்தாலும் நிறையவே நிறையாதது அன்பு ஒன்றுதான். நாம் அனைவருமே அன்பின் யாசகர்களாகத்தான் இருக்கிறோம். எதிரே வருகிறவர்களை நாம் எப்படி நடத்துகிறோம் என்பதுதான் நம்முடைய பண்பாட்டின் வெளிப்பாடு. நாம் அடை அணிந்திருக்கிற ஆடை நாகரிகம், நாம் நடந்து கொள்கிற விதம் பண்பாடு. நீங்கள் முட்கரண்டியால் சாப்பிடுவது நாகரிகம். அடுத்தவர்கள் மனத்தை அந்த முட்கரண்டியால் குத்துவதைப் போல இல்லாமல் நடந்து கொள்வதுதான் பண்பாடு. இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எதிரே வருகிறவர்களை கூட, சாதாரணமானவர்களை கூட அன்புடன் நடத்துவது ராமருடைய பண்பாக இருந்தது என்று கம்பர் குறிப்பிடுகிறார். எதிர்வரும் அவர்களை எமையுடை இறைவன் முதிர்தரு கருணையால் முகமலர் ஒளிரா எது வினை இடரில்லை இனிதுனும் மனையே மதிதரும் குமலரும் வலியர்கொள் எனவே என்று கம்பர் குறிப்பிடுகிறார். எதிரே மக்கள் வருகிறார்கள், நடந்து செல்கிறார் ராமர். அவர்களை பார்த்து அவர் முதலில் பேசுகிறார். மக்கள் பேச வேண்டும் என்று எதிர்பார்க்கவில்லை, இவர் முதலில் சென்று பேசுகிறார். அவர்களிடம் எப்படி இருக்கிறீர்கள், நன்றாக இருக்கிறீர்களா, வீட்டில் இருப்பவர்களாம் நன்றாக இருக்கிறார்களா, உங்களுடைய மதி நிறைந்த குமரர்கள் வளமாக இருக்கிறார்களா, வலிமையாக இருக்கிறார்களா, மகிழ்ச்சியாக இருக்கிறீர்களா என்று கேட்கிறார். இந்த பாடலில் பல்வேறு நயங்கள் இருப்பதாக எனக்கு தோன்றுகிறது. இதை ஒரு இடத்தில் கூட நான் படித்திருக்கிறேன். முதலாவதாக, இளவரசராக இருக்கிற ராமர் நடந்து வருகிறார். அவர் தேரில் செல்லவில்லை. மக்களையே சந்திக்காமல் தேரில் செல்வதல்ல, மக்களை சந்திப்பது நடந்து செல்வது. எதிரே வருகிறார்கள், அவர்களை பார்த்து இவர் சாதாரணமாக சென்று பேசுகிறார். யாரும் காவலர்கள் அவரை தடுக்கவில்லை, அவராக சென்று பேசுகிறார். அவர்களிடம் நலம் விசாரிக்கிறார். இவர் முதலில் விசாரிக்கிறார், அனைத்தையும் விசாரிக்கிறார். இப்படி பண்போடு நடந்து கொள்ளுகின்ற அந்த முறைதான் கடுஞ்சொல் இல்லாதவனாக இருத்தல் என்று கருதப்படுகிறது. சீவக சிந்தாமணியிலே சீவகன் பல்வேறு நண்பர்கள் சூழ அமர்ந்திருக்கிறான். எப்படி என்றால், நட்சத்திரங்கள் சூழ ஒரு குளிர் மாமதி தோற்றமொத்தே என்று திருத்தக்க தேவர் குறிப்பிடுகிறார். அத்தனை பேரோடும் சமமாக அமர்ந்து பழகுவதுதான் இனிமையான சுபாவம் என்று குறிப்பிடுகிறார். அப்படி பழக வேண்டும் என்பதுதான் ஒருவர் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான நெறியாகவும் இருக்க முடியும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். மகாத்மா காந்தியினுடைய வாழ்க்கையில் ஒரு முக்கியமான கட்டம் என்னவென்றால், இப்படிப்பட்ட ஒரு உடையை அணிந்து கொண்டு அவர் எல்லா இடங்களிலும் தைரியமாகவும் துணிச்சலாகவும் சிறிதும் அதை பற்றி கவலைப்படாமலும் தன்னை அவமானப்படுத்தியவர்களை பொருட்படுத்தாமலும் சென்றார் என்பதுதான் முக்கியமான ஒன்று. எனவே எளிமையாக இருப்பது என்பது மகிழ்ச்சிக்குரியது என்கிற மனநிலை இருந்தால்தான் எளிமையாக இருக்க முடியும். நம் தமிழ் இலக்கியங்களை படிக்கிற போது மன்னர்கள் எவ்வளவு எளிமையாக நடந்து கொண்டார்கள் என்பதை புரிந்து கொள்வதற்கு புறநானூற்றில் வருகிற அந்த மோசிக்கீரனார் ஒரு உதாரணம். முரசு கட்டிலே அந்த முரசு இருக்கிறது, அது கருமார மரத்தினால் பட்டையால் சுற்றப்பட்டிருக்கிறது. நீலமணிகளால், மயிர்பீலிகளால், பொன்னால் செய்யப்பட்ட உழிஞை பூக்களால் அலங்கரிக்கப்பட்ட முரசு அது மங்கள நீராடுவதற்காக எடுத்து செல்லப்பட்டிருக்கிறது. அந்த முரசு கட்டிலில் எண்ணெயின் நுரை போல பூக்கள் சிதறி கிடக்கின்றன. மோசிக்கீரனார் வருகிறார், களைப்பின் காரணமாக படுத்து தூங்கிவிடுகிறார். இது மரண தண்டனைக்கான கொலை குற்றம் சாட்டப்பட வேண்டிய ஒன்று. ஆனால் வருகிற மன்னன் அவரை கவரி வீசி அவரை இன்னும் தூங்கும்படி வசதி செய்து தருகிறான். இதை அவர் கூறுகிற போது எவ்வளவு தூரம் மிகச்சிறந்த பண்போடு அவன் நடந்து கொண்டான். இந்த பூமியிலே யார் நிலைக்கத்தக்க புகழுடன் இருக்கிறார்களோ அவர்கள்தான் அவ்வுலகத்திலும் நிலையான பேறு பெறுவார்கள் என்று பாடலை எழுதியிருக்கிறார். சின்ன அதிகாரத்தை கூட தவறாக பயன்படுத்துபவர்களை நாம் பல இடங்களில் பார்க்கலாம். மெஷர் ஃபார் மெஷர் என்கிற ஷேக்ஸ்பியருடைய ஒரு நாடகம், அதிலே ஏஞ்சலோ என்கிற ஒரு பாத்திரம் தற்காலிகமாக அவனுக்கு சில அதிகாரங்கள் அளிக்கப்படுகின்றன. ஆனால் அவனோ அந்த அதிகாரத்தை வைத்துக்கொண்டு அனைவரையும் மிரட்டுகிறான், எல்லோரிடமும் குரூரமாக நடந்து கொள்கிறான், கொலை தண்டனையை பிறப்பிக்கின்றான். கடைசியில் அவன் எந்த குற்றத்திற்காக கொலை தண்டனை விதித்தானோ அந்த குற்றத்தை அவனே செய்து மாட்டிக்கொள்கிறான். அப்போதுதான் Shakespeare dressed in little brief authority என்கிற அந்த பதத்தை பயன்படுத்துகிறார். சின்ன அதிகாரத்தை உடுத்தி கொண்டு அதை படோபடமாக நடத்துவது என்பதுதான் அந்த பதத்தின் பொருள். மகாத்மா காந்தியடிகளை பற்றி Winston Churchill half naked fakir, அரை நிர்வாண பக்கிரி என்கிற அந்த சொல்லை அடிக்கடி பயன்படுத்தியது உண்டு. இந்த சர்ச்சிலுடைய மனப்பான்மை எந்த அளவிற்கு அகங்காரமாக இருந்தது என்பதை அவர் அமெரிக்காவிலே இருக்கிற செவ்விந்தியர்களை பற்றியும் ஆஸ்திரேலியாவில் இருக்கிற ஆப்பிரிக்கர்களை பற்றியும் கூறிய வார்த்தைகளை நாம் பார்த்தால் புரியும். அவர் சொல்லுகிறார், ஒரு கொட்டிலிலே ஒரு நாய் படுத்திருக்கிறது என்றால் அந்த கொட்டில் நாய்க்கு சொந்தம் என்பது அல்ல.
முதலிலேயே அந்த நாய் படுத்திருந்ததால் அந்த கொட்டில் நாய்க்கு அல்ல. அதை போலத்தான் ஆப்பிரிக் ஆஸ்திரேலியாவில் இருக்கிற ஆப்பிரிக்கர்களுக்கும் அமெரிக்காவில் இருக்கிற செவ்விந்தியர்களுக்கும் அந்த நாடுகள் சொந்தம் அல்ல. அவர்களை விட உயர்ந்த ஒரு இனம், அறிவார்ந்த இனம், நாகரத்தில் மே நாகரிகத்தில் மேம்பட்ட இனம் அதை ஆக்கிரமித்து கொண்டால் அவர்கள் அதை பற்றி எந்த கூக்குரலும் எழுப்ப வேண்டிய அவசியமில்லை என்று அவர் கூறுகிறார். அந்த அளவிற்கு ஆணவம் மிகுந்த சர்ச்சில். ஆனால் காந்தியடிகள் அதை ஒரு நாள் கூட பொருட்படுத்தியது இல்லை. அவர் ஐந்தாம் ஜார்ஜ் மன்னனை சந்திப்பதற்காக லண்டன் செல்லுகிறார். அங்கே நிருபர்கள் எல்லாம் சேர்ந்து கேட்கிறார்கள், நீங்கள் குறைவாக உடை உடுத்திருக்கிறீர்களே, இதை உடுத்தி கொண்டா ஜார்ஜ் மன்னரை சந்திக்கப் போகிறீர்கள்? அதற்கு காந்தியடிகள் சொன்ன பதில், எனக்கும் சேர்த்துத்தான் அவர் உடை அணிந்திருக்கிறாரே, போதாதா என்பதுதான். காந்தியடிகளுடைய சீடராக கருதப்பட்டவர் லால் பகதூர் சாஸ்திரி. அவரும் மிகவும் எளிமையாக இருந்தவர். அவர் தினசரி பள்ளிக்கு செல்ல வேண்டும், ஏழ்மையான குடும்பம், ஒரு நதியை கடந்துதான் செல்ல வேண்டும். படகிலே கடந்து செல்வதற்கு பணம் இல்லை. எனவே தினமும் நீந்தி அந்த நதியை கடந்து சென்று படித்தவர். எவ்வளவு விடாமுயற்சி பாருங்கள். குள்ளமான உருவம், ஆனால் உயரமான வைராக்கியம். அதுதான் லால் பகதூர் சாஸ்திரி. அவர் தன்னுடைய சாதி பெயரை தூக்கி எறிந்துவிட்டு தான் படித்து பட்டம் பெற்ற சாஸ்திரி என்கிற பெயரைத்தான் போட்டுக்கொண்டார். அது அவருடைய சாதி பெயர் அல்ல, அவர் படித்த பட்டத்தினுடைய பெயர். அவர் விடுதலை போராட்டத்திலே கலந்து கொள்ளுகிறார். மிகவும் எளிமையாக வாழ்கிறார். ஒரு நேரத்திலே காஷ்மீரத்திலே சில பிரச்சனைகள் என்று அவரை நேரு அனுப்புகிறார். அவருக்கு உடுத்திக் கொள்வதற்கு வெதவெதப்பான ஆடைகள் இல்லை. நேருவனுடைய ஒரு ஸ்வெட்டரை வாங்கி தன்னுடைய உயரத்திற்கேற்ப அதை சரி செய்து கொண்டு அங்கே செல்கிறார். அவருடைய சிறை வாழ்க்கையும் இன்னும் பரிதாபகரமானது. சிறையிலே இருக்கிற போது மகளுக்கு உடம்பு சரியில்லாமல் போய்விடுகிறது. பரோலிலே வந்து பார்க்கிறார். ஆனால் மருந்துகள் வாங்குவதற்கு பணம் இல்லை. அவரால் அந்த பணத்தை கொடுக்க முடியவில்லை. மகள் இறந்து விடுகிறாள். மீண்டும் சிறை செல்கிறார். ஒரு முறை ஒரு தொழிற்சாலைக்கு அலுவல் நிமித்தமாக செய்கிறார். அங்கே ஒரு புடவையை பார்க்கிறார். என்ன விலை என்று கேட்டவுடன் அவர் அதையெல்லாம் இதெல்லாம் ஒரு விதமான நிர்வாக நெறி, என்ன விலை என்று கேட்டால் உடனடியாக அதை பத்திரப்படுத்தி உங்கள் கையிலே சேர்த்து விடுவார்கள். அதை போல அதை பத்திரப்படுத்துகிறார்கள். எவ்வளவு விலை என்கிறார். இந்த விலை எனக்கு கட்டுப்படியாகாது, நாங்கள் உங்களுக்கு பரிசாக தருகிறோம், பரிசு வாங்குவது எனக்கு தேவையில்லை என்று வந்து விடுகிறார். ஒரு முறை அவருடைய நண்பர் கடன் கேட்கிறார். சாஸ்திரியிடம் கடன் இல்லை. மனைவி அந்த ஐம்பது ரூபாயை கொண்டு வந்து கொடுக்கிறார். எப்படி கிடைத்தது? நீங்கள் கொடுக்கிற பணத்தில் நான் மிச்சம் பிடித்தேன். அப்படி என்றால் கட்சி நமக்கு அதிகமாக பணம் கொடுக்கிறது, இனிமேல் குறைத்து கொள்ள சொல்கிறேன் என்கிறார்.
அரியலூர் விபத்திலே தன்னுடைய மந்திரி பதவியை ராஜினாமா செய்கிறார். வீட்டிலே வந்து சொல்கிறார், பருப்பையும் காய்கறிகளையும் இனிமேல் குறைத்துக்கொள் என்று சொல்லுகிறார். இதுதான் லால் பகதூர் சாஸ்திரி. மகாத்மா காந்தியினுடைய வழியிலே நடந்த இன்னொரு எளிமையானவர் பெருந்தலைவர் காமராசர். காமராசருடைய வாழ்க்கை மிகவும் எளிதானது. சின்ன வீட்டிலே இருந்தவர். ஒரு முறை அவர் வெளியே முதலமைச்சராக செல்லுகிற போது சைரன் பொருத்தப்பட்ட வண்டிகள் சத்தம் செய்வதை பார்த்து கேட்டார், இவை எதற்காக? உங்களுக்கு முன்னால் செல்வதற்காக. ஏன் எனக்கு தெரியாதா முன்னால் செல்வதற்கு? இவை வர வேண்டாம் என்று சொல்லிவிட்டார். எளிய மக்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி கொண்டவராக அவர் எப்போதும் இருந்தார். ஒரு முறை வெள்ள நிவாரணப் பணிகளை பார்வையிடுவதற்காக அவர் செல்கிறார். கரைபுரண்டு போடுகிறது வெள்ளம். சென்னையிலிருந்து ஒரு அதிகாரியும் அழைத்து செல்கிறார். அதிகாரி இறங்குவதற்கு தயங்குகிறார். சரி, நீங்கள் இங்கே இருங்கள் என்று அவர் இறங்கி போகிறார். இதுதான் காமராசர். ஒரு முறை அவர் மதுரையை நோக்கி நள்ளிரவு நேரத்தில் பயணம் செய்ய வேண்டிய சூழல் வந்து மதுரையிலே சுற்றுலா மாளிகைக்கு வருகிறார். சுற்றுலா மாளிகையில் இருந்த அறையில் ஏற்கனவே ஒரு அதிகாரி தங்கிவிட்டார். சொல்லாமல் கொள்ளாமல் தான் போகிறார் முதலமைச்சர். உடனே அந்த காவலர்கள் ஓடி வந்து இருக்கிற அதிகாரியை விரட்டிவிட்டு உங்களுக்கு அறை தரலாமா என்று கேட்கிறார்கள். பொதுவாக அப்படித்தான் நடக்கும். அவரை விட உயர்ந்த அதிகாரி வந்தால் அந்த அதிகாரி காலி செய்ய வேண்டும் என்பதுதான் பண்பாடு. ஆனால் காமராஜர் சொல்கிறார், அவர் அயர்ந்து தூங்கி கொண்டிருக்கிறார், அவரை ஏன் எழுப்புகிறீர்கள், ஒரு கட்டிலை எடுத்து போடுங்கள் என்று மரத்துக்கடியிலேயே படுத்து விடுகிறார். அவருடைய காவலர்கள் வந்து நிற்கிறார்கள். நீங்கள் ஏன் நிற்கிறீர்கள், போய் தூங்குங்க என்று சொல்லிவிட்டு அவர் தூங்கி அடுத்த நாள் காலையில் எழுந்து பயணம் செய்தார். இந்த அளவுக்கு எளிமையாக. நான் விருதுநகரிலே அவருடைய நினைவு இல்லத்திற்கு சென்றேன். அங்கே ஒரு செய்தியை கண்டேன். நீளமாக ஒரு கோட் ஒன்று தொங்கிக் கொண்டிருந்தது. அருகிலே ஒரு வாசகத்தை பார்த்தேன். காமராசர் ரஷ்யா செல்வதற்காக அந்த கோட் தைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் காமராஜர் நான் வேட்டி சட்டையிலே போகிறேன், இது வேண்டாம் என்று சொல்லிவிட்டு சென்று விட்டார். அந்த குளிரிலே, நெப்போலியன் நடுங்கிய குளிரிலே, ஹிட்லரின் படைகள் தோற்ற குளிரிலே சாதாரண வேட்டி சட்டையோடு போகிற அளவிற்கு அவருடைய மனத்தின் திண்மை மிகவும் வலிமையாக இருந்தது என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். காமராசரை போலவே எளிமையாக இருந்தவர் கக்கன். அவர் சாதாரணமாக பயணம் செய்தவர், சாதாரண வீட்டிலே தங்கியவர், உடல் நலம் இல்லாத போது சாதாரண வார்டிலே இருந்து சிகிச்சை செய்து கொண்டவர். ஒரு முறை அவரோடு தொடர் வண்டியிலே ஜெயகாந்தன் பயணம் செய்கிறார். இவர் விலையுயர்ந்த ஒரு சவரக்கத்தியை எடுத்து சவரம் செய்கிற போது அவர் வெறும் பிளேடை உடைத்து இரண்டு கைகளிலே வைத்து கொண்டு சவரம் செய்வதை பார்த்தார். இது என்ன பழக்கம் என்றார். சிறையில் இருந்தபோது கற்றுக்கொண்ட பழக்கம், இது பழக்கமாகிவிட்டது என்று சொல்கிறார் கக்கன்.
பொருளற்றார் பூப்பரொருகால் அருளற்றார் அற்றார்மற்றாதல் அரிது முயூவ விளக்க உரை. பொருள் இல்லாதவர் ஒரு காலத்தில் வளம் பெற்று விளங்குவர். அருள் இல்லாதவர் வாழ்க்கையின் பயம் அற்றவரே அவர் ஒரு காலத்திலும் சிறந்து விளங்குதல் இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொருள் இல்லாமல் ஏழையாய்ப் போனவர் திரும்பவும் செல்வத்தால் பொலிவு பெறலாம். அருள் இல்லாமல் போனவரோ போனவர்தாம், மீண்டும் அருள் உள்ளவராய் ஆவது கடினம். கலைஞர் விளக்க உரை. பொருளை இழந்தவர் அதனை மீண்டும் தேடிப் பெறலாம். அருளை இழந்தால் இழந்ததுதான், மீண்டும் பெற. பொருளற்றார் பூப்பரொருகால் அருளற்றார் அற்றார்மற்றாதல் அரிது முயூவ விளக்க உரை. பொருள் இல்லாதவர் ஒரு காலத்தில் வளம் பெற்று விளங்குவர். அருள் இல்லாதவர் வாழ்க்கையின் பயம் அற்றவரே அவர் ஒரு காலத்திலும் சிறந்து விளங்குதல் இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொருள் இல்லாமல் ஏழையாய்ப் போனவர் திரும்பவும் செல்வத்தால் பொலிவு பெறலாம். அருள் இல்லாமல் போனவரோ போனவர்தாம், மீண்டும் அருள் உள்ளவராய் ஆவது கடினம். கலைஞர் விளக்க உரை. பொருளை இழந்தவர் அதனை மீண்டும் தேடிப் பெறலாம். அருளை இழந்தால் இழந்ததுதான், மீண்டும் பெற. பொருளற்றார் பூப்பரொருகால் அருளற்றார் அற்றார்மற்றாதல் அரிது முயூவ விளக்க உரை. பொருள் இல்லாதவர் ஒரு காலத்தில் வளம் பெற்று விளங்குவர். அருள் இல்லாதவர் வாழ்க்கையின் பயம் அற்றவரே அவர் ஒரு காலத்திலும் சிறந்து விளங்குதல் இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொருள் இல்லாமல் ஏழையாய்ப் போனவர் திரும்பவும் செல்வத்தால் பொலிவு பெறலாம். அருள் இல்லாமல் போனவரோ போனவர்தாம், மீண்டும் அருள் உள்ளவராய் ஆவது கடினம். கலைஞர் விளக்க உரை. பொருளை இழந்தவர் அதனை மீண்டும் தேடிப் பெறலாம். அருளை இழந்தால் இழந்ததுதான், மீண்டும் பெற. பொருளற்றார் பூப்பரொருகால் அருளற்றார் அற்றார்மற்றாதல் அரிது முயூவ விளக்க உரை. பொருள் இல்லாதவர் ஒரு காலத்தில் வளம் பெற்று விளங்குவர். அருள் இல்லாதவர் வாழ்க்கையின் பயம் அற்றவரே அவர் ஒரு காலத்திலும் சிறந்து விளங்குதல் இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொருள் இல்லாமல் ஏழையாய்ப் போனவர் திரும்பவும் செல்வத்தால் பொலிவு பெறலாம். அருள் இல்லாமல் போனவரோ போனவர்தாம், மீண்டும் அருள் உள்ளவராய் ஆவது கடினம். கலைஞர் விளக்க உரை. பொருளை இழந்தவர் அதனை மீண்டும் தேடிப் பெறலாம். அருளை இழந்தால் இழந்ததுதான், மீண்டும் பெற. பொருளற்றார் பூப்பரொருகால் அருளற்றார் அற்றார்மற்றாதல் அரிது முயூவ விளக்க உரை. பொருள் இல்லாதவர் ஒரு காலத்தில் வளம் பெற்று விளங்குவர். அருள் இல்லாதவர் வாழ்க்கையின் பயம் அற்றவரே அவர் ஒரு காலத்திலும் சிறந்து விளங்குதல் இல்லை.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொருள் இல்லாமல் ஏழையாய்ப் போனவர் திரும்பவும் செல்வத்தால் பொலிவு பெறலாம். அருள் இல்லாமல் போனவரோ போனவர்தாம், மீண்டும் அருள் உள்ளவராய் ஆவது கடினம். கலைஞர் விளக்க உரை. பொருளை இழந்தவர் அதனை மீண்டும் தேடிப் பெறலாம். அருளை இழந்தால் இழந்ததுதான், மீண்டும் பெற.